இந்த உலகத்தில் எல்லாருக்குமே 24 ஹவர் தான். அந்த 24 ஹவரை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து வெற்றியாளர் தோல்வியாளராக வந்து மாறிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறது, புக்ஸ் எதுவுமே படிக்காமல் இருக்கிறது, காலேஜில் வச்சு அரியர், இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு ஆவரேஜாக விட ரொம்ப ஸ்லோவாக தான் இருப்பேன். பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நம்ம இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டைமை எப்படி கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறனோ அதை பொறுத்து இப்போ உள்ள டைமில் நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் உங்களுடைய ஒரு நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வெற்றியாளராக தோல்வியாளராக வந்து தீர்மானிக்கப்படுது. ஓகே, ஸோ வெற்றியாளருக்கும் 24 மணி நேரம் தான், தோல்வியாளருக்கும் 24 மணி நேரம் தான், புலம்புறவங்களுக்கும் 24 ஹவர் தான். ஸோ இந்த 24 ஹவரில் நம்ம என்ன பண்ணுறோம் அதை பொறுத்து நம்ம லைஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறுது. ஸோ எனக்கு டைம் சரியில்லை, அது இல்லை, இது இல்லை அப்படிங்கிற மாதிரி புலம்பாமல் காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம லைஃப் வந்து மாறும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள்.